Praise the Lord. தேவனுடைய பரிசுத்தமுள்ள நாமத்தில் இந்த காலை வேளையில் உங்களை யாவரையும் வாழ்த்துகிறேன். பிரியமானவர்களே, கர்த்தரை ஆவியோடு உண்மையோடும் விசுவாச பிள்ளைகளோடும் சபையோடும் கூடி ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை வாழ்த்துகிறேன். ஆசீர்வாத மன்னா மூலமாய் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தருடைய நாள், கர்த்தரை ஆராதிக்கிற பரிசுத்த ஓய்வு நாள், கர்த்தர் அதை மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று வேதம் சொல்லுகிறது. ஆகவே சபை கூடி வருதலை விட்டு விடாதிருங்கள். குடும்பமாக விசுவாசத்தோடு சபையாக நாம் கூடி கர்த்தரை ஆராதிக்கும் பொழுது கர்த்தர் நமக்கு மகிமையான காரியங்களை செய்வார். அல்லேலூயா. இந்த காலை வேளையில கூட கர்த்தரை நோக்கி பார்த்து நாம் எப்படி ஆராதிக்க வேண்டும் என்று சொல்லி தேவன் நம்மோடு பேசுகிறார். சங்கீதங்களின் புஸ்தகம் ஐம்பத்தி ஏழாம் சங்கீதம் ஏழாம் வசனத்தை வாசித்து பாருங்கள். என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, தேவனே என் இருதயம் ஆயத்தமாயிருக்கிறது, நான் பாடி கீர்த்தனம் பண்ணுவேன். அல்லேலூயா. ஆயத்தத்தோடு நாம் கர்த்தரை நோக்கி பார்க்க வேண்டும். இன்னைக்கு எங்கேயாவது நம்ம போகிறோம் அப்படின்னா ஆயத்தத்தோடு போகிறோம். ஆனால் தேவனை சந்திக்க போகும் பொழுது, தேவனை பாடி துதித்து ஆராதிக்க போகும்போது ஆயத்தம் அவசியம். நம்மை தாழ்த்துவது, நம்மை முழுமையாய் விட்டு கொடுப்பது, நம்முடைய பாவங்களை அறிக்கையிட்டு தேவ சமூகத்தில் ஒப்புரவாவது, நாம் முற்றிலுமாய் நம்மை ஒப்பு கொடுப்பது, இதெல்லாம் நம்முடைய இருதயத்தை ஆயத்தப்படுத்தி இருக்கிறது. நீங்கள் தாவீதின் வாழ்க்கையில பார்க்கும்போது அவன் ஒவ்வொரு முறையும் கர்த்தரை ஆராதிப்பதற்கு முன்பாக தன்னை தாழ்த்துகிறார். அவர் சிங்காசனத்திலே வீற்றிருந்தாலும் அவர் தேவனுக்கு முன்னாடி தன்னை தாழ்த்தி தன்னை ஆயத்தப்படுத்தி கர்த்தரை ஆராதிக்கிறார். பிரியமானவர்களே, இந்த காலை வேளையில உங்க வாழ்க்கையில கர்த்தருக்கு ஆயத்தமில்லாத ஒரு சூழ்நிலை இருக்குமானால், ஆண்டவரை பற்றிதான ஒரு விசுவாசம் இல்லாமல், நம்பிக்கை இல்லாமல், கர்த்தரை பற்றி பயம் இல்லாமல், இன்னைக்கு அநேக வாழ்க்கை பாரம்பரியமாய் சடங்காச்சாரமாய் ஏனோ தானே என்று பாதி பாதியாய், அதாவது இந்த இந்த உலகத்துக்கு ஒத்த வேஷத்தோடு பின்மாற்றத்தோடு இன்றைக்கு ஆயத்தம் இல்லாமல் கர்த்தருடைய விசுவாசி என்று சொல்ல முடியாது. நாம் கர்த்தரை ஆராதிப்பதற்கு ஒரு ஆயத்தம் என்னவென்றால், நாம் ரட்சிக்கப்பட்ட ஜனம், அதுதான் ஆயத்தம். ஆவியோடு உண்மையோடும் தொழுது கொள்ளுகிற ஜனம், பரிசுத்தாவிலே நிறைந்து நாம் பாடி ஆராதிக்கிற ஜனம், இது எல்லாவற்றுக்கு மேலாக தேவனை அன்பு கூறுகிற ஒரு ஆயத்தம். கர்த்தர் நம்மை நேசிக்கிறார். கல்வாரியிலே நமக்காக ஜீவனை கொடுத்து அன்பு கூர்ந்தார். அவரை நாம் அன்பு கூர்ந்து ஆவியோடு உண்மையோடு தொழுது கொள்ள வேண்டும். அவரை பாடி கீர்த்தனம் பண்ணுவதற்கு இருதயம் திறக்கப்பட வேண்டும். அல்லேலூயா, அல்லேலூயா. இப்பொழுது நாம் ஜெபிக்க போறோம். உங்க வாழ்க்கையில, குடும்பத்தில ஆயத்தமில்லாத ஒரு வாழ்க்கை, விசுவாசம் என்று அதை நம்ம சொல்லக்கூடாது. ஆயத்தத்தோடு இருந்தால் தான் அது விசுவாசமாக மாறும். இப்பொழுது ஜெபிக்க போகிறோம். உங்கள் வாழ்க்கையில் என்னென்ன பாதிப்பு இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட சொல்லுங்க. ஆண்டவரே, என்னையும் குடும்பத்தையும் என் வாழ்க்கையும் ஆயத்தப்படுத்துங்கப்பா, இன்னும் நாங்கள் உம்மை பாடி கீர்த்தனம் பண்ணணும்னு சொல்லி காலை தோறும் அவருடைய கிருபை புதியது. அந்த கிருபை நம்மை ஆயத்தப்படுத்துகிறது. நாம் கர்த்தருக்காக வைராக்கியமாய் நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்று ஆயத்தத்தோடு வாருங்கள். கர்த்தரை ஆராதிப்போம். கண்களை மூடி ஜெபிக்கலாம். பரலோக பிதாவே, ஆயத்தம் பண்ணுகிறவரே, ஒரு விசை கூட இந்த காலை வேளையில ஜெபிக்கிற அத்தனை பேருடைய வாழ்க்கையும் உமக்காக ஆயத்தத்தோடு கூட உம்மை ஆராதிக்க ஒன்று கூட செய்யும்படி ஜெபிக்கிறோம்ப்பா. முதலாவது ஆயத்தம், முழு ரட்சிப்பில் ஆயத்தப்படுத்தும், உம்மை அன்பு கூறுவதில் ஆயத்தப்படுத்தும், உம்முடைய ஆவியில நிறைந்து ஆராதிக்கிறதிலே ஆயத்தப்படுத்தும். முழு குடும்பமாய் முழு இருதயத்தோடு முழு ஆத்துமோடு முழு பலத்தோடு உம்மை ஆராதிக்க ஆயத்தப்படுத்துவீராக. எல்லா பாவம், எல்லா குறை, எல்லா குற்றம், பலவீனம், போராட்டம், பற்றாக்குறை, எல்லா விதமான பின்மாற்றம் எல்லாவற்றிலிருந்தும் விடுதலையாக முழு மனதோடு உம்மை சேவிக்க, ஆயத்தத்தோடு உம்மை வந்து ஆராதிக்க, பாவ அறிக்கையிட்டு மனம் திரும்பி உம்மை அன்போடு கூட சந்திக்க உதவி செய்யுங்கப்பா. உம்முடைய பிரசன்னத்தை ஊற்றுங்க. இப்போ ஜெபிக்கிற அத்தனை குடும்பத்திலும் ஒரு முழுமையான மாற்றம், விடுதலை வரட்டும் அப்பா. நானும் என் வீட்டாருமோ என்றால் கர்த்தரை சேவிப்போம் என்ற ஆயத்தத்தோடு உம்மை சேவிக்க உதவி செய்யும். நீர் அப்படி செய்வதற்காக நன்றி, நன்றி, நன்றி அப்பா. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே தாழ்மையோடு அர்ப்பணித்து ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென். God bless you. ஒவ்வொரு நாளும் நாம் ஆயத்தத்தோடு கர்த்தரை சேவிப்போம், ஆராதிப்போம். ஆமென்.